அனுரவால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் எதிரொலி. இந்தியாவுடனான உறவு குறித்து ranil தரப்பின் நிலைப்பாடு. பிரதமர் மோடியின் விஜயம், இந்திய பாதுகாப்பு துறையின் விசேட குழு இலங்கையில். கோவிட்டை போன்று பரவும் புதிய வைரஸ், ரஷ்யா தொடர்பில் அதிர்ச்சி தகவல். ஜப்பானில் நேற்று பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். ராஜபக்சர்களை காப்பாற்ற தமிழர் விடயத்தை மூடி மறைக்கும் அனுர. உள்ளூராட்சி சபை தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் நானூற்று பதிமூன்று முறைப்பாடுகள். இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறல், ஸ்ரீதரன் எடுக்கவுள்ள நடவடிக்கை.
ஜேர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக்கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஏழு என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரிவாக பெற்றுக் கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஏழு எட்டு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஒன்று ஆறு.
தொடர்பென விரிவான செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவகாரத்தின் திரைமறைவில் உள்ளவர்கள் தொடர்பான தகவல்களை எதிர்வரும் இருபத்தோராம் தேதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பகிரங்கப்படுத்தியிருந்தார். இந்த தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் நல்லாட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டு கோட்டாபய ஆட்சியையும் கடந்து இன்று அனுர அரசின் கைகளுக்கு வந்துள்ளது. இதில் பலியானவர்களுக்கு இந்த வருடம் நாடெங்கிலும் ஆறாவது ஆண்டு நினைவேந்தல்கள் இடம்பெறவுள்ளன. இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்க கூறியதைப் போல அடுத்த பதினெட்டு நாட்களில் சூத்திரதாரிகளை அரசாங்கம் வெளிப்படுத்தும் என்ற நம்பிக்கையில் காத்து கிடக்கின்றார்கள் நாட்டு மக்கள். இந்த உயிர்த்த ஞாயிறு தின கொடூர தாக்குதல் புலப்படும் மற்றும் கண்ணுக்கு தெரியாத இரண்டு வலையமைப்புகளின் மூலம் நடத்தப்பட்டதாக விசாரணை அறிக்கைகளை மேற்கோள் காட்டி தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் முக்கிய சூத்திரதாரிகளான ஜக்ரான் கூட்டணி காணப்பட்டனர். இருப்பினும் தாக்குதல் இடம்பெற்று நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் சேனல் போ என்ற ஊடகம் மொட்டு அரசாங்கத்தின் ராஜாங்க அமைச்சராக இருந்த பிள்ளையானுக்கும் இந்த தாக்குதலுக்கும் முக்கிய தொடர்பு இருப்பதாக தெரிவித்திருந்தது. தாக்குதலை திட்டமிடுவதிலும் ஒருங்கிணைப்பதிலும் ஈடுபட்டார் என கூறப்படும் பிள்ளையான் மீதான குற்றச்சாட்டுகள் இலங்கை மற்றும் சர்வதேச கவனத்தை பெற்றுள்ளன. முன்னதாக பிள்ளையானின் செயலாளராக பணியாற்றிய அசாத் மௌலானா பின்னர் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் அரசியல் தஞ்சம் கோரினார். பிள்ளையானுக்கும் முன்னாள் புலனாய்வுத்துறை அதிகாரி சுரேஷ் சலைக்கும் இடையே தொடர்பு இருப்பதாக மௌலானா ஐக்கிய நாடுகள் சபைக்கும் சேனல் போவுக்கும் வெளிப்படுத்தினார். இந்த வெளிப்பாடுகளை தொடர்ந்து ஒரு நாடாளுமன்ற விவாதம் அப்போது நடைபெற்றது. மேலும் அப்போதைய ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே ஒரு விசாரணை குழுவை நியமித்தார். ஜோசப் பரராசசிங்கத்தின் கொலைக்காக பிள்ளையான் ஆரம்பத்தில் மட்டக்களப்பு சிறையில் அடைக்கப்பட்டார். அதே கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட அவரின் நெருங்கிய சகாவான கலீல் என்பவர் இராணுவ புலனாய்வு பிரிவில் இணைக்கப்பட்ட ஒரு சார்ஜென்ட் ஆவார். அவர் ஜஹ்ரானுடனும் நீண்டகால உறவுகளை கொண்டிருந்தார் என சேனல் போ தெரிவித்தது. பிள்ளையான் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து விலகி மட்டக்களப்புக்கு திரும்பிய போது அவர் மேற்கூறிய கலீலுடன் நெருக்கமாக பணியாற்ற தொடங்கியதாக கூறப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் ஜோசப் பரராசிங்கத்தின் படுகொலை இடம்பெற்றது. பிள்ளையான், கலீல் மற்றும் சஹ்ரான் கும்பல் சிறையில் இருந்தபோது பிள்ளையானும் கலீலும் சஹ்ரானின் குழுவுடன் நெருங்கிய உறவுகளை பேணி வந்ததாக சேனல் போ மற்றும் ஐநா மனித உரிமைகள் கவுன்சில் செய்தி வெளியிட்டது. அசாத் மௌலானா அளித்த வாக்குமூலத்தின்படி காத்தான்குடியில் உள்ள அலியார் சந்திக்கருகில் நடந்த ஒரு சிறிய குண்டுவெடிப்புக்கு சஹ்ரானின் குழு பொறுப்பேற்றது. சம்பவத்தை தொடர்ந்து அவர்கள் கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டனர். இதை பிள்ளையானின் சொந்த புத்தகம் கூட இந்த நிகழ்வுகளை பதிவு செய்து இது அவர்களை I S I S தொடர்புடையவர்கள் என்று அடையாளம் காட்டியது. ஜஹ்ரானின் குழு தங்கள் மத நம்பிக்கைக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்ய தயாராக இருப்பதாக பிள்ளையான் கூறியதையும் அசாத் மௌலானாவின் அறிக்கை வெளிப்படுத்துகிறது. மௌலானாவின் கூற்றுப்படி சுரேஷ் சலாய்க்கும் சஹ்ரானின் குழுவுக்கும் இடையில் ஒரு தொடர்பு ஏற்படுத்த பிள்ளையான் தன்னிடம் கூறியது அவர்களின் திறனை அதிகப்படுத்த என சொல்லப்பட்டது. கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் சிறையில் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்வார் என்று பிள்ளையான் நம்பியதாக மௌலானா கூறினார். மௌலானாவின் கூற்றுப்படி கலீலும் பிள்ளையானும் சஹ்ரானை சுரேஷ் சலாயுடன் அறிமுகப்படுத்த உதவினர். தாக்குதலுக்கு முன்னதாக கலீல் சஹ்ரானுடன் வழக்கமான தொலைபேசி உரையாடலை பராமரித்து நடவடிக்கைகளை ஒருங்கிணைத்தமை மௌலானாவின் கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளன. சாய்ந்தமருது குண்டுவெடிப்புக்கு பின்னர் இந்த நடவடிக்கையின் நகர்வுகள் அம்பலப்படுத்தப்பட்டது. அந்த வெடிப்பில் ஜஹ்ரானின் உறவினர்கள் உட்பட பதினான்கு பேர் தற்கொலை குண்டுவெடிப்பில் உயிரிழந்தனர். அந்த இடத்தில் நடத்தப்பட்ட விசாரணையின் போது ஒரு சிம் அட்டை கண்டுபிடிக்கப்பட்டு தடயவியல் பகுப்பாய்வுக்கு அனுப்பப்பட்டது. விசாரணையில் அந்த சிம் அட்டை கலீலுக்கு சொந்தமானதென்றும் உயிர்த்த ஞாயிறு நடந்த நாள் வரை தொலைபேசி தொடர்புகளுக்கு பயன்படுத்தப்பட்டதென்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜஹ்ரானும் அவரின் குழுவும் இறந்த போதிலும் பிள்ளையானும் கலீலும் நாட்டின் உயர் அடுக்கினிடையே சுதந்திரமாக நடமாடுவதாக குற்றச்சாட்டு வெளிவந்தது. முறையான விசாரணை நடத்தினால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் ஜஹ்ரானின் குழு பிள்ளையான் மற்றும் கலீலின் கீழ் பயிற்சி பெற்றது தெரிய வரும் என சில அரசியல் தலைமைகள் கோரிக்கை விடுத்தனர். ஜஹ்ரானை போன்ற ஒரு சிறிய குழு வெளிப்புற ஆதரவின்றி பல ஒருங்கிணைந்த தாக்குதல்களை நடத்தியிருக்க வாய்ப்பில்லை என்றும் அவர்கள் கூறியிருந்தனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னால் இருந்த சூத்திரதாரிகளின் நிழல்கள் மறைந்திருப்பதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு முன்னதாக கூறி வந்தது. இந்நிலையில் இலங்கையில் நடைபெறும் அதிகாரப்பூர்வ விசாரணையின் திரைமறைவு தொடர்புகளையும் வெளியிட மௌலானா விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என தற்போது எதிர்க்கட்சி தரப்புகள் வாதிடுகின்றன. இந்தியாவை பகைத்துக் கொண்டு நாம் எதையும் செய்ய முடியாது என ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக கிளிநொச்சி மாவட்டத்தின் மூன்று பிரதேச சபைகளில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கும் கட்சியின் செயற்பாட்டாளர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் அகிலவிராஜ் காரியவசம், வஜிர அபேவர்த்தன, தலதா அத்துக்கோரள உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த வாரம் இலங்கைக்கு வருகை தருவதற்கு முன்னதாக இலங்கை பாதுகாப்பு நிறுவனங்களோடு இணைந்து நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்க இந்தியாவில் இருந்து ஒரு மேம்பட்ட பாதுகாப்பு குழு கொழும்புக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் நான்கு முதல் ஆறு வரை இலங்கைக்கு அரசு முறை பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்த நிலையில் இந்திய பிரதானியின் வருகையின் போது கொழும்பு மற்றும் அனுராதபுரத்தில் சிறப்பு பாதுகாப்புடன் போக்குவரத்து திட்டம் செயற்படுத்தப்படுகிறது. மோடி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை மாலை கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவில் பரவி வரும் மர்மமான வைரஸ் காரணமாக அந்த நாட்டு மருத்துவ நிபுணர்கள் குழப்பமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கோவிட் நைன்டீன் தொற்றுக்கு பின்னர் மக்களிடையே புதுவித தொற்று நோய்கள் குறித்த அச்சம் ஏற்பட்டுள்ள நிலையில் ரஷ்யா மக்களை குறித்த வைரஸ் தாக்கியுள்ளது. இதன் அறிகுறிகள் அதிக காய்ச்சல் மற்றும் இரத்தம் கலந்த இருமல் உருவாகும் என கூறப்பட்டுள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் சுமார் பத்து நாட்களுக்கு மேல் அதிக காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் மர்ம வைரஸ் குறித்து சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவியுள்ள நிலையில் இதை மறுத்துள்ள ரஷ்ய அதிகாரிகள் புதிய நோய்க்கிருமிகள் எதுவும் கண்டறியப்படவில்லை என்றும் மைக்கோ பிளாஸ்மா நிமோனியா உள்ளிட்ட பொதுவான சுவாச நோய் தொற்று என்றும் தெரிவித்துள்ளனர். ஜப்பான் மூன்றாவது பெரிய தீவான கியூஷி தீவுக்கருகில் ஆறு தசம் சைபர் ரிக்டர் அளவில் பதிவான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அந்நாட்டின் நில அதிர்வு மையம் தெரிவித்தது. நேற்று இரவு பத்து மணிக்கு ஜப்பான் நேரப்படி காலை ஏழு முப்பத்தி நான்கு மணியளவில் ஏற்பட்டுள்ள இந்த நிலநடுக்கம் கியூஷி தீவில் இருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட உயிர் சேதம் அல்லது பிற சேதங்கள் குறித்து இதுவரை எவ்வித தகவலும் வெளியாகவில்லை. ஜப்பானிய அரசாங்கம் நேற்று ஒரு அறிக்கையினை வெளியிட்டது. அதில் எதிர்காலத்தில் நாட்டில் ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்படும் அபாயம் இருப்பதாக கூறப்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் இந்த நிலநடுக்கம் எட்டு முதல் ஒன்பது வரை பதிவாகலாம் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜப்பானிய அரசாங்கம் மேலும் அந்த அறிக்கையில் நிலநடுக்கம் ஏற்பட எண்பது சதவீத வாய்ப்பு இருப்பதாகவும் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் உயிர்கள் இழக்கப்படலாம் என்றும் கூறியது. கடந்த வெள்ளிக்கிழமை மியன்மாரில் ஏழு தசம் ஏழு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனால் அந்த நாட்டில் பல கட்டிடங்கள் தரைமட்டமாகி இரண்டாயிரத்து எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட சில நாட்களுக்கு பின்னர் ஜப்பானில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போதுள்ள அனுர அரசாங்கம் தமிழர்களுக்கு நடந்த இனப்படுகொலைகளை மூடி மறைத்து ராஜபக்ஷ குடும்பத்தை காப்பாற்ற முயற்சிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குற்றம் சுமத்தியுள்ளார். ஜேவிபிக்கு நடந்த அநீதிகளை விசாரிக்கின்ற முகமாக பட்டலந்த பிரச்சனைகளை விசாரிக்க அதற்கொரு ஆணைக்குழு கொண்டு வந்தார்கள். பட்டலந்த மட்டும் இலங்கையின் பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட மூவாயிரம் நாட்களையும் கடந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான போராட்டம் இடம்பெற்று வருகிறது. எந்தவொரு சிங்கள கட்சிகளும் தமிழர்களுக்கான அரசியல் உரிமையை தர தயாராக இல்லை என்றும் ஸ்ரீதரன் மேலும் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி சபை தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் நானூற்று பதிமூன்று முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த மார்ச் மாதம் இருபதாம் தேதி முதல் ஏப்ரல் முதலாம் தேதி வரையான காலப்பகுதியில் நானூற்றி பதிமூன்று முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் மூன்று முறைப்பாடுகளும் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் முன்னூற்றி எண்பத்தி இரண்டு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. அத்துடன் ஏனைய விடயங்கள் தொடர்பில் இருபத்தெட்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஈழத்தமிழர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறல் குறித்து இலங்கை இந்திய அரசாங்கத்திடம் அழுத்தம் கொடுப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். நெடுந்தீவில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்திய கடற்றொழிலாளர்களின் வருகையால் இதுவரை ஈழத்தமிழர்களின் பொருளாதாரத்தை அரைவாசி அளித்துவிட்டது. தமது பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ள முடியாத நிலையிலும் இயல்பு வாழ்க்கையை இழந்த நிலையிலும் ஈழத்தமிழர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக யுத்தம் முடிவடைந்த பதினைந்து ஆண்டுகளில் வடக்கு கிழக்கு தமிழர்களின் பொருளாதாரம் பெரியளவில் அளிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான அடிப்படை காரணமே இந்திய கடற்றொழிலாளர்களின் வருகைதான் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். அவர்களுடைய மீன்பிடி பொறிமுறைகள் எமது பகுதி மக்களின் மீன்பிடி வலைகளை அறுத்தல் மற்றும் அவர்களது உற்பத்திகளை முடக்குதல் ஆகியவை காரணமாக கடற்றொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக புதிய அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் இந்திய கடற்றொழிலாளர்களின் வருகையை கட்டுப்படுத்த எவ்வித நடவடிக்கையை மேற்கொள்ளாமல் மேலும் அவர்களின் வாழ்வாதாரங்களை அளிக்கும் செயற்பாடுகளை அனுமதிக்கிறது. இது தொடர்பில் நெடுந்தீவு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பல கடற்றொழிலாளர்கள் என்னிடம் முறைப்பாடுகளை தெரிவித்தனர். குறிப்பாக முன்பெல்லாம் வாரத்தில் ஓரிரு நாட்களில் மட்டுமே இந்திய கடற்றொழிலாளர்கள் வருவார்கள். இடைப்பட்ட நாட்களில் எமது வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போது அதற்கு கூட வழியில்லாமல் உணவுக்காக கூட நாம் கஷ்டப்படுகிறோம் என நெடுந்தீவு கடற்றொழிலாளர்கள் முறையிட்டனர். எனவே இந்த விடயம் தொடர்பில் அரசாங்க தரப்பிடம் நான் எடுத்துச் செல்லவும் இந்திய தரப்பிடம் எமது மக்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்கான வழிமுறைகள் குறித்து தீர்வு காண்பதற்கான அழுத்தம் ஒன்றை கொடுத்து அவற்றை நடைமுறைப்படுத்த உள்ளேன் என்றும் அவர் இதன்போது மேலும் தெரிவித்தார்.